பிச்சான் தனுஷுக்கு உடம்பெல்லாம் மச்சம்னு முணுமுணுக்குது கோடம்பாக்கம் திரையுலகத்துல நடிப்பு பாடல் இழக்கம் தயாரிப்புன்னு பல வகையிலும் கலக்கிட்டு வர அவர் சொந்த இல்லற வாழ்க்கையிலும் பலரோடு வெரைட்டி காட்டிட்டு வராருன்னு உதடு பிதுங்குறாங்க விவரம் அறிஞ்சவங்க தன்னோட அண்ணன் செல்வராகவன பிரிஞ்சு வாழ்றாங்க நடிகை சோனியா அகர்வால் சினிமா வாய்ப்பு கிடைக்காம பரிதவித்து வர சோனியா அகர்வாலுக்கு தனியா வீடு எடுத்து கொடுத்து செலவையெல்லாம் கவனிக்கிறதோடு கணிசமா மாசம் ஒரு தொகையை கொடுத்துட்டு வராராம் தனுஷ் ஒரு சில நாட்கள் சோனியா அகர்வாலோடு அந்த வீட்லயே டேரா போட்டுடுறாராம் தனுஷ் விடுவாரா பின்ன காதல் கொண்டேன் படத்துல திவ்யா பின்னால பித்து பிடிச்சு அழிஞ்சவராச்சே அடுத்ததா அமலாபால் அவரோட கணவரான இயக்குனர் விஜய் விவாகரத்து பெற்றது தனுஷாலுதான்னு ஊரே பேசிட்டு வருது அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்கறதால அதை விட்டுருவோம் கமல் மகள் ஸ்ருதிஹாசனோடு மூணு படத்துல நடிக்கும் போது ஏற்பட்ட நெருக்கத்தால இவங்க ரெண்டு பேரும் சில மாதங்கள் தனி குடுத்தனும் இருந்ததா வந்த செய்தியும் பலர் அறிந்திருப்பாங்க சரி இப்போ அதையும் விட்டுடுவோம் அங்கே தொட்டு இங்கே தொட்டு ரஜினியோட இளைய மகளான சௌந்தர்யா அஸ்வின் விவாகரத்துக்கும் தனுஷ் தான் காரணம்ங்கிறாங்க சௌந்தர்யா அஸ்வின் திருமணம் நடந்து சில காலம் அவங்களோட இல்லற வாழ்க்கை சிறப்பாவே போயிட்டு இருந்ததாம் அடுத்ததா தனுஷ் மீது சௌந்தர்யாவுக்கு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கு அடிக்கடி தனுஷ் வீட்டுக்கு சௌந்தர்யா சென்று வந்தது அஸ்வினுக்கு பிடிக்கலையாம் அது நேரடியாவே அஸ்வின் சொல்லியும் சௌந்தர்யா ஒரு பொருட்டாவை நினைக்கல அடுத்தது ராதிகா மகள் திருமணம் நடந்தப்போ ஸ்ரீநகர்ல இருக்க ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல பார்ட்டி நடந்துச்சு நடிகர் அருண் விஜய் குடித்துட்டு போலீஸ் வாகனத்துல இடிச்சு பிரச்சனையாச்சு அதே பார்ட்டி தான் அதுல பெரும்பாலான சினிமா நட்சத்திரங்கள் பங்கேற்று மப்பேற்றி இரவு முழுக்க கூத்தடித்திருந்தாங்க அந்த பார்ட்டில தனுஷும் கலந்துகிட்டாரு சௌந்தர்யாவும் தான் அந்த இரவு சௌந்தர்யா வீடு வருவாங்கன்னு காத்திருந்தாரு அஸ்வின் ஆனா அவங்க வரவே இல்ல இதற்கிடையில் தனுஷோடு அவங்க தங்கி இருந்து அடிக்கிற கூத்து அஸ்வினுக்கு நெருக்கமான ஒரு நடிகர் அப்படியே அஸ்வினுக்கு லைவ் ரிலேவா தகவல் கொடுத்துட்டே இறந்தாராம் இனியும் பொறுமை காக்க முடியாதுன்னு கருதிய அஸ்வின் அந்த பார்ட்டி நடந்த இரண்டாவது நாளே விவாகரத்து கேட்டு கோட்படி ஏறிட்டாரு அஸ்வின் விவாகரத்து வழக்கு நடந்துட்டு இருக்கும் போதே சௌந்தர்யாவை தனி குடுத்தனும் அமர்த்திட்டாராம் தனுஷ் ஐஸ்வர்யாவையும் சௌந்தர்யாவையும் ஒரே வீட்டுல வைக்கிறது தான் தனுஷோட திட்டம் ஆனா ஐஸ்வர்யாவுக்கு சௌந்தர்யாவுடன் தனுஷ் பழகிறது பிடிக்கலையாம் அக்கா ஐஸ்வர்யா கிட்ட தங்கை சௌந்தர்யா தனுஷ் துணை வேண்டும்னு அழுது புலம்ப என்ன செய்யறதுன்னே தெரியாம சேர்ந்திருக்க ஒத்துக்கிட்டாராம் ஆனா ஐஸ்வர்யா ஒரு கண்டிஷன் விதித்தாங்களாம் தனுஷோடு இருக்க ஒத்துக்கிற ஆனா ஒரே வீட்டுல குடுத்தன்னு நடத்த முடியாது வேணும்னா தனி வீடு பிடிச்சு தங்கிக்கோங்க தனுஷ் என் வீட்டுல அஞ்சு நாளும் சௌந்தர்யா வீட்டுல ரெண்டு நாளும் தங்கிக்கிட்டுனு அவங்க அரை மனசா வேற வழி இல்லாம ஒத்துக்கிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா இந்த விஷயம் ரஜினிக்கு தெரியவர எதுவும் செய்ய முடியாம வேதனை பட்டாராம் அவர் ஐஸ்வர்யா விதித்த கண்டிஷன்ல ரெண்டு மாசம் மட்டுமே கடைபிடித்த தனுஷ் அடுத்தது அதிகம் தங்க ஆரம்பிச்சது சௌந்தர்யாவோடு தானாம் இதனால ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை என்ன செய்யலாம்னு திட்டமிட்டுதான் விஐபி இரண்டாம் பாக படத்தை சௌந்தர்யாவை இழக்க வச்சாராம் தனுஷ் ஷூட்டிங் பிசின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு வசதியா இருக்குங்கறதாலதான் சௌந்தர்யாவை இந்த படத்தை இழக்க வச்சாராம் தனுஷ் இப்போ சௌந்தர்யாவுக்கு விவாகரத்து கிடைச்சிடுச்சு இப்போதாவது தனுஷ் சவுந்தர்யாவ இரண்டாவது திருமணம் செஞ்சுக்குவாரான்னு முணுமுணுக்குது கூடம்பாக்கம் அதுதான் இல்ல திருமணம் செஞ்சுக்கிட்டா அது சட்ட சிக்கலை ஏற்படுத்துங்கிறதோடு ரஜினியோட இமேஜுக்கும் பாதிப்பா அமையுங்கிறதால திருமணம் செஞ்சுக்காமலே சவுந்தர்யாவை கடைசி வரைக்கும் அரவணைக்க இருக்காராம் தனுஷ் அதே நேரத்துல ஐஸ்வர்யாவை விட்டு கொடுக்காமலும் சௌந்தர்யாவை தவிர்க்காமலும் ரெண்டு குடும்பங்களை நடத்த திட்டமிட்டு இருக்காராம் தனுஷ் தனுஷுக்கு உடம்பெல்லாம் மச்சம் தானே பின்ன ரெண்டு மகள்களோடு ரஜினியோட சொத்து முழுவதும் தனுஷுக்கு கிடைக்க இருக்கு தேங்க்ஸ் ஃபு வாட்சிங் ப்ளீஸ் லைக் கின் ஷேர் டோன்ட் ஃபர்கி டு சப்ஸ்க்ரைபர்ஸ்